டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக மல்லு கட்டி கொண்டிருக்கிறது மதுரை. பக்கத்து மாவட்டமான தேனியிலோ கேரள மாஃபியாக்களுக்கு கல் குவாரிகளை கணக்கு வழக்கில்லாமல் அனுமதி அளித்திருப்பதற்கு எதிராக பொங்குகிறார்கள் விவசாயிகள். பாதிக்கப்பட்ட குன்னூர் விவசாயி செல்லப்பாண்டி, தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த எனக்கு குன்னூர் புலத்தில் 10 ஏக்கர் பூர்வீக நிலம் இருக்கு. இந்த நிலத்துல மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு இது மாதிரி பலவற்றை பயிரிட்டு இருக்கேன். 10 பசுமாடுகளும் 10 ஆட்டுக்குட்டிகளும் என்கிட்ட இருக்கு. 2000 ஆண்டுல என் நிலத்துக்கு அருகே 5 மீட்டர் தூரத்துல வெங்கடசாமி என்பவர் கல்குவாரி லைசன்ஸ் பெற்று நிலத்தை சீரமைத்து வந்தாரு. அப்போ விவரம் தெரியாம விட்டுட்டோம். 2023 வருஷம் திருவாத்து கம்பெனி என்ற பெயர்ல கேரளாவை சேர்ந்தவங்க அந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்து குவாரி நடத்தி வர்றாங்க. கடந்த 6 மாசமா இரவு பகலா பாறைகளை வெடி வச்சு தகர்த்துட்டு வர்றாங்க. அந்த கல்லுங்க என் மாட்டு கொட்டகை வர வந்து விழுதுங்க. கேரளாவுக்கு கற்கள் தேவை இருப்பதால சுமார் 200 லாரிகள்ல கல்லை ஏற்றி செல்லும் போது பறக்கிற தூசு தும்புங்கெல்லாம் வெள்ளாமையை ரொம்ப பாதிக்குது. மாடுகளுக்கும் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுதுங்க. நிலத்துல 200 அடி ஆழம் வர வெடி வைக்கிறதால எங்க கிணறுகள்ல நீரோட்டம் தசை மாறி குவாரி நிறைஞ்சு வருதுங்க. மூல வைகை ஆற்றின் போக்கையும் இந்த குவாரிக மாத்திடுச்சுங்க. வைகை ஆறு, தடுப்பணைங்க, மாவட்ட சிறைச்சாலை, பல நூறு ஏக்கர் விவசாய பூமி இருக்கும் இடத்துல 10 குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து கேரளாவுக்கு தமிழகத்தோட இயற்கை வளங்களை கொள்ளையடிக்க அதிகாரிங்க உதவுறாங்க என்றார் அப்பாவியாக. பாதிக்கப்பட்ட விவசாயி வள்ளியம்மாள், எனக்கு 12 ஏக்கர் நிலம் இருக்குங்க. முருங்கை விவசாயம் செய்யறோம். இதுக்கு முன்னாடி குவாரி குறிச்சு நாங்க அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுத்தோம். அளவுக்கு அதிகமான ஆழத்துக்கு கல் எடுத்தது தெரிஞ்சு குவாரிய 6 வருஷத்துக்கு முன்பு அதிகாரிங்க மூடிட்டாங்க. இப்போ அந்த நிலத்தை கேரளாவை சேர்ந்தவங்க லீஸுக்கு எடுத்து கல்வெடி வைக்கிறாங்க. இதனால முருங்கை காய் காய்க்காம அப்படியே நிக்குதுங்க. 30,000 ரூபாய் செலவு செஞ்சு உரம் வச்சு மருந்து அடிச்சோம், எந்த பலனும் இல்லைங்க என்கிறார் சோகமாக. பாதிக்கப்பட்ட விவசாயி மணிமொழி, 8 ஏக்கரில் மக்காச்சோளமும் கடலையும் போட்டிருந்தோம். குவாரி ஆழமா தோண்டி கல் எடுக்கிறதால குவாரிக்குள்ள நீச்சல் குளம் மாதிரி தண்ணீர் நிறைஞ்சிருக்குங்க. அதை மோட்டார் வச்சு வெளியேற்றும் போது அந்த தண்ணீர் எங்க நிலத்துக்குள்ள வந்து விவசாயம் பண்ண முடியாம மண்ணை கெடுத்துருச்சுங்க. இப்படி என்னுடைய நிலத்தை தரிசாக்கி மலடாவே மாத்திட்டாங்க. இதனால லாரிகளை மறிச்சு போராட்டம் கூட நடத்தி பார்த்தோம். குவாரிய லீஸுக்கு எடுத்திருக்கிற மலையாளிங்க எங்களை போலீஸ்காரங்களை வச்சு மிரட்டுறாங்க. மந்திரியிலிருந்து கோட்டை வர கொடுத்திருக்கோம், எங்களை ஒண்ணு செய்ய முடியாது அப்படின்றாங்க என்றார்.
போராட்டத்தை முன்னெடுக்கும் விவசாயி ராஜலட்சுமி, வைகை உருவாகி வரும் மூல வைகை ஆற்றின் கரையோரம் குன்னூர் புலத்துல பல நூறு ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. விவசாயம் மட்டுமே தொழிலா செய்யக்கூடியவங்க நாங்க. அந்த பகுதியில குவாரி ஆரம்பிக்கும் போது எங்களிடம் முறையா கருத்து கேட்பு கூட்டம் கூட நடத்தல. எதிர்ப்பையும் மீறி நடந்தது. தற்போது மீண்டும் லைசன்ஸை புதுப்பிச்சு கொடுக்கும் அவலத்தை எங்கெங்க போய் சொல்றது? அவங்களுக்கு மண்ணை கொள்ளையடிப்பதை தவிர வேற எந்த வேலையும் சிந்தனையும் கிடையாது. இதுவே அவங்களோட மாநிலத்துல செய்ய முடியுமா? வெடி வச்சு தகக்கும் போது கல்லுங்க பட்டு என் பசுவோடு கொம்பு செதஞ்சு போச்சுங்க. சுரங்கத்துக்கு அருகிலேயே மாவட்ட சிறைச்சாலை இயங்குது. அதுல நூற்றுக்கணக்கான கைதிகள் இருக்காங்க. இந்த குவாரிகளை மூட வேண்டும் அப்படின்னு போராட்டம் நடத்தினா எங்க மீது கொலை மிரட்டல் விட்டதா போலீஸ் வழக்கு பதிவு செய்வது எந்த வகையிலங்க நியாயம் என்கிறார். மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் கிருஷ்ண மோகனதாசிடம் பேசினோம். நாங்கள் மட்டும் நேரடியாக அனுமதி கொடுக்கவில்லை. மாசு கட்டுப்பாட்டு துறையிடம் NOC வாங்கிய பின்னர் தான் கொடுக்கிறோம். பல துறைகள் NOC கொடுத்திருக்கு. விதிகளை மீறுபவர்களுக்கு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. மலையாளிகள் என்று இல்ல, இந்தியாவில் யாரும் குவாரி உரிமம் பெறலாம், தடுக்க முடியாது. உள்ளூர் விற்பனையை கூட கேரளாவுக்கு கொண்டு செல்லும் போது 50% வரி கூடுதலா வசூலிக்கப்படுகிறது. கேரளாவுக்கு கொண்டு செல்வதை சுப்ரீம் கோர்ட் அனுமதிச்சிருக்கு. சில கட்சிகள், சமுதாய அமைப்புகள் 5 லட்சம் ரூபாய் கேட்டதா குவாரிக்காரங்க சொல்றாங்க. விதியை மீறும் குவாரிகளுக்கு அபராதம் விதிப்போம் என்றார். நிலத்தை அழித்துவிட்டு கிடைக்கும் கூடுதல் வரியால் விவசாயிகளுக்கு என்ன பயன்? சமுதாயத்துக்குத்தான் என்ன பலன்?